குண்டோதரா அவர் பாதத்தை வணங்கி இடபாகம் பெற்று அவரும் பேசிக் கொள்ளலாம், பேசிக் கொள்ளலாம்.
மாமா ஓ மாமா கிண்டியடு மாமா.
ஏதுவா? ஆண்டவா, இந்த தேவி சகர தகி பாவை தேவி சகர தகி பாவை பாடித்தேன் ஈசனே. அல்லதில்லாய் மறந்தாராய் அத்தனாரே உணர்வாரோ. வெள்ளி பார்வதியுடன் மேன்மையுடன் போட்டி செய்தேன். ஆண்டவா, உன் திவ்ய பொற்பாதங்களுக்கு உமா மகேஸ்வரி கோடான குடி வணக்கம்.
அம்மா மங்களமுண்டாகட்டும்.
ஆண்டவா,
எழில் போன்ற பாதங்கள் வணங்கும்படியால் சுகமாக வாழ்வாய் என்ற ஆசீர்வாதம்.
பணிந்தபடியா சுகமாக சுகமாக வாழ்ந்திருந்தான்.
எப்பயா குட்டாத்துரா நான் அங்கிட்டாட போய் அங்கிட்டாட போய் சும்மா வாத்துட்டு சொல்றியா? ஏன் சொல்ற? எதுக்கு சொல்ற? மானம் இல்ல, ஈடு இல்ல, கூடு இல்ல, ஒண்ணு இல்ல. எங்கடா எங்கடா போற? எங்க போற? ஏன் சொல்ற?
சாமியா சாமியோ
சாமி என் பொண்டாட்டியா இருந்தா நடக்கிறதா கதை வேற ஏங்க இருக்கிறதுல வாசனை தாண்டாவே போய் தூக்கி போட்டு போறேன்.
கொஞ்சம் பள்ளத்துல போட்டு
உள்ள அடிக்க வாங்க ஆம்பளையா போட்டாங்க.
ஆனா சத்தியமான சாமியே, உன் மூஞ்ச பார்த்து நான் விடுறேன். நானு
டேய் இங்க வா,
உன் மூஞ்ச பார்த்து நான் விடுறேன்.
மூஞ்சில ஓடாத, கிட்ட வா.
தேவை வேலை பண்ணி
ஒரு மனைவி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகிற பொழுது சந்தோஷமா இரு, சுகமா இரு, நல்லா இருமான்னு சொல்லாத வேற எந்த வார்த்தை.
அப்ப என்ன குடிச்சாரா பாவம் சொல்லுவாங்க.
மான ஈடு கட்டுறோம், மரியாதை கட்டுறோம், மான ஈடு கட்டுறோம், மரியாதை கட்டுறோம்.
இப்பதான் என் காலை வாங்கின என்கிட்ட வந்து மாட்டிருக்க.
ஏங்க கால வாகனம் கிடையாதுங்க, நம்ம அறியாமல் குண்டு வந்துடுங்க.
இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த? நீ ஏன்டா அடியில வந்த?
பயந்து உடனே கால் தந்தால போடுறேன்.
காலை வாங்கன்னு கிடையாது, அதை பார்த்து நான் காலை போடுற வாங்க.
குண்டாதிரா நல்லா இருந்து சொல்றாரு இவரை. நான் கல்யாணம் பண்ணி வந்த நாள் முதலா இது வரைக்கும் கோச்சிக்காத. ஏன்னு கேட்டனா, ஆம்டாம் அடிக்கு சண்டை வந்தா குழம்புக்கு ஒன்றும் இல்லாத இருக்கும் வீட்டில்.
ஏமா
அந்த பையன் என்ன பண்ணு, நைன்னு தலை சொஞ்சு அழுவோம்.
ம் ஆமா,
இதுக்கு என்ன பண்ண முடியும்? குழம்புக்கு ஒன்றும் இல்லை, என் உயிரை வீட்டில் ஒன்றும் இல்லை. என் உயிரை வாங்குறதுக்கு என் வயிற்றுல வந்து போறது உன் நிலை போடு மாட்டல எங்க கைக்கு விழுந்து போச்சுடா.
தோ கடுக்கு போரு. அதான்
குண்டோதரா ஒண்ணு அடிச்சுட்டேன்,
அவர் ஒருவர் நினைப்பது.
குண்டோதரா பொண்ணு அடிச்சுட்டேன்.
ஆ ஏம்மா மாறி வாத்தா.
யார் பார்த்த புள்ளியோ, நீ எத்தனை பேருக்கு பிறந்தியோ,
நான் ஊரா மட்டும் புள்ள
நான் என்ன பண்ணுவேன் அம்மா?
என்னை பெத்த ஊரா போட்டி ஆடிக்கிறான் போரு.
வாடா ராஜா. ஏன்னு கேட்டனா, ஆம்டா முடாட்டி சேர்ந்து வந்து ஆம்டா அடிப்பது கிடையாது.
ஆமா,
பார்க்குற சக்காலத்து இல்லாமல் ஆனை வரையா பார்த்து இவன் என்ன ஆளை நடிச்சு விளாட்டங்குது, ஆம்டா நடிச்சு விளாட்டங்குது, பூன்னு காரி முய்வாங்க.
இந்த மாட்டல
அதனால ஆம்டானை சாப்பிட்டு என்ன பண்றது? இங்க வாடா ராஜா. ஆம்டானை சாப்பிட்டு இந்த பிள்ளைங்க கையெழுத்து போட்டு என் உயிரை வாங்க அப்படின்னு இந்த குண்டா தூக்கி அது மேலே போடுவா, அடுப்பு தூக்கி குண்டா மேலே போடுவா. நான் என்ன பண்றது? அதனால இங்க வா. நான் எனக்கு அவன் எனக்கு சண்டை வரும்.
ஆமா.
அந்த சாக்கு என்ன நீ அதை போட்டு நிற்கிற?
ஆ வேணாம் வேணாம்.
அந்த சாக்கில் என்ன பண்ணுவேன் நான்? பூனை காய் போய்வேன்.
அதேதான்.
நீ அதை கோச்சிக்கிட்டு என்ன பண்ண போற? ஏன்னா நான் சொல்ற பேச்சு இங்க கேளுடா. நான் சொல்ற தீர்ப்பு, நான் சொல்ற பஞ்சாயத்து தவறா இருந்தா சத்தியமா சொல்றேன், அது உன் குண்டாக்குறான் பாரு, அவன் பீயத்தினி மூஞ்சில மூடிடான்.
ஆ ஆமா, இது திருப்பத்தூர் அல்வா.
குண்டாக்குறா. இவரை நான் கல்யாணம் பண்ண நாள் முதலா நான் என்ன சுகத்தை அனுபவிச்சேன், என்ன சுகத்தை அனுபவிச்சேன்.
ஒன்றும் இல்லை.
ஏய், என்னை திருமணம் செய்த நாளா அப்படி என்ன
நான் என்ன சொல்றேன், உங்க கதையை அப்பால பேசுங்க.
பேசக்கூடாது.
உங்க ரெண்டு பேத்துக்கு எவ்வளோ வருமோ பிடுங்கி எடுத்துக்கங்க. காலைல வண்டிக்காரன் வருவான், அவங்ககிட்ட போட்டோம்னா எவ்வளோ காசு வருமோ எடை போட்டு நீ மானு வாங்கி எடுத்துட்டு போங்க.
அப்ப நான் என்ன சிக்க முடியாது பண்றேன்?
அப்புறம் இன்னும் இருக்குது நாலு மாதிரி அது யார் ரெண்டு பேரும் ஆம்பளை முன்னாடி புடுங்கி புடுங்கி
வாடா அங்கே. அவளுக்கு என்ன திமிர் இருந்தால் அவள் என்ன கல்யாணம் செய்து அப்படி என்ன அவள் கஷ்டப்பட்டு விட்டால் அவளுக்கு என்ன குறை வந்து நேர்ந்து விட்டது?
ஆட்டு மாவு ஆட்டு. ஆமா. ஆ கழு தோசை வந்துக்குது இப்போதான் பிளேன் தோசை.
என்ன அவளுக்கு என்ன கஷ்டம் வந்து நேர்ந்து விட்டது?
இன்னும் கொஞ்சம் நவுந்து வா, இன்னும் கொஞ்சம் நவுந்து வா.
ஆமா.
ஏதாவது ஒரே ஒரு விரலோட சொல்லு. என் பேர்ல ஒரு குறை சொல்ல சொல்றா.
பாவம் வெறிகாயா வெறிகால நேரம் நேரம் சில
ஒரே ஒரு
என் மீது ஒரு குறை சொல்ல சொல்லு.
ஒரே ஒரு குறை சொல்றேன்ப்பா சின்னதா.
யாருக்கு பொண்டாட்டி?
அப்படி என்று நீ கேட்க வேண்டும், நான் அதை நான் பார்க்க வேண்டும்.
இல்ல அப்பப்ப நீ கூட்டு பயிர் வைக்கிற நீ. நான் என்ன நிலத்தை உன்கிட்ட குத்தி விட்டுருக்கு நாட்டக்குது. அப்பப்ப என் பொண்டாட்டி வாரி போடுன்னு சொல்றாங்க.
சாமி ஏற்கனவே காயமா இருக்குது, வர பொசு பொசு.
டேய், ஏதாவது ஒரு விரல விட சொல்லு.
சின்னதா ரபடி தந்து விடு.
சந்து விட குண்டோதிரா, இவரை கல்யாணம் பண்ணி வந்தன அந்த குறைய சொல்ற, நீ கேளு.
வரல வரல. ஆ
உன்னை போல ஆம்பளையும் கேட்கட்டும், என்ன போல பெண்களும் கேட்கட்டும்.
ஆமா.
ஐயா சத்தாரே கேளு,
ஐயா கத்தாரே
சாமி என்னை நீ கல்யாணம் செய்து
சுவாமி என்னை கல்யாணம் செய்து
ஐயா சத்தாரே என்னை
தரே என்னை
சாமி நீ அழைத்துமே வந்து
மட்டுமே வந்து
ஐயா வந்த நாள் முதலா
ஐயா வந்தானால் முதலா
எனக்கு எந்தெந்த உடமை
எனக்கு எந்தெந்த உடமை.
சாமி நீ வீடுமே பார்க்கிறீ.
என்ன?
இது வரைக்கும் கல்யாணம் பண்ணி வந்தார ஒரு பெண்ணுக்கு, டேய் டேய் கம்முனு இருக்குடா.
ஆமா.
ஒரு பெண்ணுக்கு என்ன வாங்கி கொடுக்கணும் கல்யாணம் பண்ணி வந்தா?
ஒரு
உன் மனைவிக்கு நீ என்ன வாங்கி கொடுத்த சொல்லு.
மொத மொத கட்டிங்க தான் வாங்கி கொடுத்தேன்.
உன் பொண்டாட்டிக்கா?
அவன் போதை பட்டு அவன் கூட என் பக்கத்துலேயே படுத்துக்கிறான்.
குண்டோதிரா, ஒரு பெண்ணை திருமணம் செய்து வந்து விட்டார்.
என்ன? ஆமா.
ஆடவரானவர் கணவரானவர் ஒரு பொட்டு வாங்கி கொடுக்கணும், ஒரு பூ வாங்கி கொடுக்கணும், தலைக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கணும், ஒரு சீப்பு வாங்கி கொடுக்கணும், ஒரு பவுடர் வாங்கி கொடுக்கணும்.
ம். ஆமா. ம். ஆமா. ம். ஒரு உள்பாடி ஒன்று வாங்கி கொடுக்கணும்.
சாமியோட உள்பாடி போடுற.
அட சும்மா வாய கூட இன்னைக்கு சாவர கேள்வியா உள்பாடி போடுறேன்னு சாமி போடுறதா? அதை போட்டாதான் காசு உள்ளார தங்குமா?
நீ எந்த வழி போவியோ?
வந்த வழியாக தான் போவோம் டாட்டாச்சில்.
குண்டோதிரா, ஒரு புடவை வாங்கி கொடுக்கணும்.
ஆ. ஆமா.
இதெல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு அழகு பார்த்திருந்தால் மனைவியை நீ நல்லா இருக்குன்னு சொல்லலாம்.
ஆ. ஆமா.
இல்ல ஒரு தோடு உண்டா, ஒரு மூக்குத்தி உண்டா, ஒரு கொலுசு உண்டா, ஒரு வளையல் உண்டா?
ம். ம். ஒரு பொட்டு உண்டா? ம்.
இது வரைக்கும் குண்டோதிரா, அன்னைக்கு எங்க அம்மா வீட்டுல என்னை திருட்டுத்தனமா இட்டு வந்தாரு.
ஐயோ, ஒரு அரை சட்டி ஒரு அரை பாவாடை.
ஆமா, நான் கரகாட்ட காட்சி. நான் அன்னைக்கு எங்க அம்மா வீட்டுல மான மரியாதை கட்டுறோம்.
ஆமா.
நான் என்ன
ஏன் கை போடுற? எதுக்கா கை போடுற? மான இல்ல சூடு சொன்னல, எதுக்கா கை போடுற?
ஓ ஓ,
எதுக்கா கை போடுற?
நான் தான் நச்சுருக்கிறேன். நான் நச்சுருக்கிறேன்.
தாலி கட்டிய மனைவி மீது புருஷனுக்கு கை போடுவதற்கு உரிமை இல்லையா?
போடக்கூடாது. கட்டண பொண்டாட்டி மேல கட்டண புருஷன் கையை போடக்கூடாது.
அப்ப வேற யாரு போடுறது?
மூணாவது வீட்டுக்காரன் தான் போட்டாகணும்.
அப்போ உன் பொண்டாட்டி பேர்ல மூணாவது வீட்டுக்காரன் தான் போடுறானே.
அரை மோசம் தாயாளி.
இது வரைக்கும் ஒண்ணு கிடையாது குண்டோதிரா. சரி, அந்த புடவெல்லாம் விடு, அந்த எங்க விடு, அந்த தாயிட்டி நகைலாம் விட்டுரு.
அதை விட்டுரு, இந்த வார்த்தை விட்டுரு. ஆமா.
அன்னைக்கு எனக்கு தாலி கட்டினார திருட்டுப்படியா நீ இழுத்துன்னு வந்து அந்த 3 முடிச்சு போட்டாரு அந்த கயித்துல இந்த குறைய சொல்ற கேள்றா.
ஆ. ம். கேளு.
ஐயா, நீங்க கட்டினே தாலி சாமி ஒரு கருமணி ஒன்றுண்டோ, நான் எட்டி பார்த்திடவோ, எனக்கு எவர் எவர் உறவு உண்டோ? சொந்தா குண்டோதிரா, அன்னைக்கு 3 முடிச்சு போட்டாரு.
ஓ. ஆமா.
10 பேர் அதிக மணவரையில இந்த தாலி கட்டினா என்னடா கோவுக்கலாம்? 3 தாலிக்கு பக்கத்துல என்ன கோப்பாங்க?
தாலியை பார்த்தா ஒரு தண்டவாளத்தை எடுத்து போகலாம்.
தாலிக்கு பக்கத்துல தண்டை வந்த கோக்குறாங்க.
அது ஒரு குண்டு நானுல.
குண்டு நாணலும் கோப்பாங்க பழக்கம்.
ஆமா.
இந்த குண்டு நாணலும் பவுனாரா வாங்கி உன்னால கோவுக்கு வக்கு கிடையாதுன்னு வச்சுக்க.
பக்கு கிடையாது.
வக்கு கிடையாதுன்னா நேராக கிடுக்கிட்டுன்னு போகலாம், வலையில கடைக்கு போகலாம்.
ஆமா.
கவரிங்க இருக்குது குண்டு நாணல்,
போட மாட்டேன்.
ஆமா.
இல்லை நரி வார்த்தைகிட்ட இருக்குது குண்டு நாணல்.
ஆமா.
அட 2 வாயின் வந்து கோவுத்து அழகு பார்த்திருந்தா நல்லா இருமா உமா பார்வதி அப்படின்னு சொல்ல பழக்கம் உண்டு.
ம். ஆ. ஆ. ம். ம். ஆ.
ஒரு கங்காசியும் கிடையாது. இன்னைக்கு ஆம்டா முண்டாட்டி சண்டை வந்ததுன்னா 2 நாளைக்கு போய் நாத்தனா வீடு, கொழுநார் வீடு, மூத்தார் வீடு, ஓப்படியெல்லாம் கள்ளக்குறிச்சி கண்ணான்ற கையில் அப்படின்னு தங்கிட்டு வரலான்னு பார்த்தா ஒரு சொந்த பந்தமும் கிடையாது இந்த ஆளுகிட்ட.
ஆ. ஒரு ஓப்படியா விடு. ஆ. இப்போ உனக்கு என்ன இல்லை?
குண்டு நாணலுதான்
என்கிட்ட ரெண்டு குண்டுக்கு எடுத்து மாட்டிக்கோ.
எடு தொடப்பத்த குண்டு வாங்கிட்டுக்குத.
உன்கிட்ட எப்படி குண்டு வந்துச்சு?
ஐயோ சாமி, தப்பா நினைக்காதீங்க.
ஏன் தங்கச்சி கல்யாணத்துக்கு குண்டு நாணெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
இப்படி வா.
தாலி கட்டேன்.
ஆ.
தாலி கட்ட மூணாவது மாதத்துல மச்சாங்காரன் செத்துட்டான்.
தாலி கட்டின மூணாவது மாசத்துல உங்க மச்சான் இறந்துட்டாரு.
அந்த தாலியை அறுத்து அந்த குண்டு நாணெல்லாம் எடுத்து பேப்பரை வச்சு மடித்து பீரோவில் வச்சு பூட்டிக்கிறேன்.
ஆஹா. ஆ.
அந்த குண்டு நாணலும் எடுத்து உனக்கு கொடுக்கின்றேன்.
உன் தங்கச்சி எப்பேற்பட்ட தொடகாளி முண்டையா இருந்தா தாலி கட்டின மூணாவது மாசத்துலயே உன் மச்சான் செத்துருப்பான்.
ஆமா, செத்துட்டான்.
அந்த குண்டு நாணலை கொண்டு வந்து என் பொண்டாட்டி கழுத்துல கொடுத்த, அப்ப நான் போய் சேர்த்தேன்.
ஆ போய் சரி, எவன் வேணாம்.
குண்டாதிரா இங்க வாடா கண்ணு.
ஓ ஏமா
ஏன்னு கேட்டா இந்த கதையை குறையில விட்டு போக கூடாது.
டேய் ஏய்
முறை வாய
சொல்லு.
என்னடா வாடி போய்
இல்ல யாருக்கு தான் நான் பொண்டாட்டின்னு கேக்குறேன். யாருக்கு தான் பொண்டாட்டி?
வரங்க.
உனக்கு பொண்டாட்டியா இல்ல அவனுக்கு தான் பொண்டாட்டியா? நான்
குண்டு கோக்குல நாணல் கோக்குலான்னு சொல்றாள.
ஆமா,
தாலி கட்டின மூணாவது மாசத்துல தாய் வீட்டுல குண்டு நாணல் கோப்பாங்களா இல்ல புருஷன் எடுத்து கோப்பாங்களா?
கேட்டு வருகிறேன். ஆமா,
எந்த சக்காலத்தையா இருந்தாலும் நீதியோட சொல்லணும், நியாயத்தோட சொல்லணும். இல்லைன்னா என் சக்காத்துல மயிராத்து மாட்டாங்களை திருப்பி விடுவேன் சக்காத்துல.
எல்லாரும் நியாயத்தையே சொல்லுங்க. தாலி கட்டின மூணாவது மாசத்துல தாய் வீட்டுல குண்டு நாணல கோப்பாங்களா இல்ல புருஷன் வீட்டுல கோப்பாங்களா?
இரு இரு, பஞ்சாயத்துக்காரமா கேட்கக்கூடாதா?
டேய் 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 அவனு
யார் வீட்டுக்கு போ?
டேய் இருடா, டேய் அண்ணன் சக்காலத்து சொல்லிட்டாடா இருடா.
அம்மா வீட்டில்,
அதே போல இல்லை முக்காடு போறேன், என் சக்காலத்து வேலைக்கு போகணும். நான் அதெல்லாம் தான் போறேன். நான் இரு இந்த வரேன்.
அம்மா வீட்டில் தான் கொடுப்பாங்களா?
இங்க வா.
யார் பக்கம் சொல்றாங்க?
நம்ம பக்கம் ஓட்டு.
உங்க பக்கம் ஓட்டு கொஞ்சம் யார் வீட்டுக்கு வைப்பாங்க? அம்மா வீட்டுல 10 பேர் அறிய கல்யாணம் பண்ணி போனா ஆத்தா வீட்டுல போவாங்க. அந்த காலத்துல கல்யாணம் நடந்தது பாத்துக்கிறியா? சரியா சக்காத்தியா? அதையும் காமிச்ச பூத்தல இரு. நான் சொல்றது கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். அந்த காலத்துல கல்யாணம் நடந்ததை பார்த்தே இல்லை, பார்த்ததே இல்லை. ஒரு பெண்ணு பார்க்க போனா 7 தாத்த செருப்பு தேயுமா ஒரு பொண்ணு பார்க்க போனோம். இப்பெல்லாம் டாடா ஏசி எடுத்துக்கிறாங்க, வேன் எடுத்துக்கிறாங்க, பஸ் எடுத்துக்கிறாங்க ஒரு பொண்ணு பார்க்க போறதுக்கு. இப்பெல்லாம் எந்த சட்டை செருப்பு தேயும்? ஆனா அதுவும் பார்க்காட்டாலும் இப்ப இருக்கிற என் சக்காத்துல திட்டுப்படியா கிளம்புறோம். அன்னைக்கு சோப்பு காப்பாந்து செல்லு வந்து உடனே எந்த தாய் வீட்டு போப்பாங்க? திட்டுப்பட போன சக்காத்துக்கு கூட்டிட்டு வந்து சக்காத்துல போடா, ஆத்தா விட்டு செம்பா உனக்கு வா. வீட்டுல போற ஆம்பளை தான் போகணும் என் சக்காத்து. ஆனா மரியாதை காட்டுறேன் என் சக்காத்துல, ஈன மாலை காட்டுறேன் என் சக்காத்துல. ஓ இவன் ஏற்கனவே ஆம்பியார வச்சிருந்துருப்பா பழக்கிறேப்பா. ஏ பையா, என் குண்டாதுடா, என் ஆம்பியார் நீங்க திருப்பி சொல்றேன், ஆம்பியார் என்ன வச்சிருப்பாங்க நீ சக்காத்தி.